வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பாம்பு கோயில் சந்தைங்க. இப்போ வந்து பாம்பு கோயில் சந்தை நிலவரத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். பாருங்கள், வளர்ப்பு குட்டியெல்லாம் நிறைய வந்துருந்துச்சு. இதெல்லாம் நல்லா மயிலம்பாடி குட்டி. ஆனால் ஜாதி கொஞ்சம் சுமார், ஆனால் நல்ல ரேட்டுக்கு தான் போச்சுங்க. இதெல்லாம் பொட்டு குட்டிகள் பாருங்கள், இதுவும் நல்ல ரேட்டு போச்சு. அதெல்லாம் 12 ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் அனுசரித்து வாங்கலாம். இங்கே நம்ம மொத்தமாக வாங்கும்போது எப்போவுமே தெரிஞ்சுக்கோங்க, நல்ல ரேட்டுக்கு வாங்கலாம். நீங்கள் அதை விட்டுட்டு ஒரு குட்டி ரேட்டை வந்து நம்ம கூட சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை அப்படி தான் சொல்லுவாங்க. பிரித்து வாங்கும்போது எப்போவுமே நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணணும். ஆனால் மற்ற நேரம் மாதிரி கூட்டம் இல்லைங்க. தை பிறந்துருச்சுன்னா கூட்டம் வரும். இப்போ கொஞ்சம் வெயில் தாக்கம் கொஞ்சம் இருக்கிறதுனால மக்கள் அதிகமாக வளர்ப்பு குட்டி வாங்க வாராங்க. பக்கத்து ஊருக்கெல்லாம் வந்தாங்க. ஆனால் அவங்களாம் விலை அதிகமாகவே வாங்கியிருந்தாங்க. நம்ம தனியாக அவங்கள வந்து வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி வாங்கினதுல என்ன பண்ணால் லாபத்துக்கு வரும்போது அதிகமாக லாபத்துக்கு விற்க முடியாதுங்க. அந்த சிக்கல்லாம் இருக்குது. அதை மக்கள் வந்து உணரணும். பண்ணையாளர்கள் வந்து நம்ம வீடியோ நிறைய பார்க்குறாங்க. இருந்தாலும் இது வந்து பொதுமக்களுக்கு தான் இந்த கருத்தை சொல்லுதேன். பாருங்கள், இதெல்லாம் வெள்ளாடுகள் தாங்க. பாருங்கள், வெள்ளாடுகள். பாருங்கள், இந்த இடம்லாம் இது ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் எந்த இடமே கேப் இருக்காது. பாருங்கள், அதெல்லாம் பெருவெட்டு ஆடுகள். ஒரு ஆடு ஒன்று 18 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கேட்கலாம். அதெல்லாம் ஒரு 13 ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். ஒரு ஆடு ஒன்று 13னா நல்லா ரேட்டுக்கே நல்ல ரேட்டு தான். ஆனால் குட்டி நல்லா பால் வளம் இருக்குது. ஆமாம், பாருங்கள், இது பொட்டுக்குட்டி, கொஞ்சம் கிராஸு, கடா குட்டி எல்லாமே இருக்குது. விலை பேசுதாங்க. ஆமாம், விலை வந்து அது தீரலை, அதனால் விட்டுட்டாங்க. ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம ஆடுகள் வந்து ஒரு சம்சாரி கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து விற்று கொடுத்தோங்க. பாவம் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க விற்கிறதுக்கு. வியாபாரிகள் கொஞ்சம் அடித்து பேசி கம்மியாக வாங்கிக்கலான்னாங்க. நம்ம யாருக்கும் விற்று கொடுக்கணுன்னாலும் சொல்லுங்கள், நல்ல ரேட்டுக்கு நம்ம விற்று கொடுப்போங்க. மேக்ஸிமம் அதுக்கான மதிப்புக்கு, அதாவது நம்ம அதிக லாபம் போகாமல்னாலும் தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல அதிக லாபத்துக்கு நம்ம விற்கிறதுக்கு முயற்சி பண்ணி விற்று கொடுப்போங்க. பாருங்கள், இந்த ஆடெல்லாம் கிடாய் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கிடாய்களாக இருக்குது. ஆமாம், இதையும் பாருங்கள், பெட்டை ஆடுகள். ஆமாம், பெட்டை ஆடுகள், அதே மாதிரி கிடா குட்டி எல்லாமே இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து நீங்கள் சந்தைக்கு வாங்கும்போது அதிக விலைக்கு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கொண்டு போனோம் அப்படின்னோம்னா கம்மியாக போகுங்க. எப்போவுமே சந்தை நிலவரம் இதுதாங்க. இயல்பாகவே இதுதான். மக்கள் வந்து நம்ம புலம்புறதை விட்டுட்டு நம்ம வியாபாரமாக பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் அதில் சக்ஸஸ்ங்கிறது இருக்கும். ஒரு ஆடாக சக்ஸஸ்ங்க எங்கெங்கே இருக்குது அப்படின்னா வாங்குறதுலேயும் விற்கிறதுலையும் தாங்க இருக்குது. நீங்கள் அதை தெளிவோட பண்ணணும். ஆமாம், அதை வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் கஷ்டப்பட்டு இற வாங்கி அதெல்லாம் விற்கிற போது கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. பாருங்கள், இந்த ஆடை பாருங்கள், நல்ல கடாய், செங்கன்னி கடாய். ஆமாம், நல்லா தோரணையாக இருக்குது. இதெல்லாம் 22 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு அனுசரித்து கேட்கலாம். ஆமாம், 18 வரைக்கும் கேட்டாலே கொடுக்கலாம், கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த விலை தான் இன்றைக்கி கொஞ்சம் சம்பல். ஆனால் ஒவ்வொருத்தவங்க நல்லா அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. கடாய் பாருங்கள், எவ்வளோ தோரணை கம்பீரம். இது மாதிரி கடாய்கள்லாம் நல்ல நல்ல கடாயெல்லாம் மேக்ஸிமம் வந்து வளர்க்க முடியாமல் தான் கொண்டு வருவாங்க. நம்ம இல்லைன்னா துட்டு தேவை அப்படின்னா மட்டும்தான் சந்தைக்கு கொண்டு வருவாங்க. பாருங்கள், இதுவும் கடா குட்டி தான், நல்லா தோரணையாக தான் இருக்குது. பாருங்கள், பெட்டை ஆடுகள் ஃபுல்லாகவே.
Namathu Valam வந்து உங்களுக்கு விளம்பரம் பண்ணுறதோ, அதாவது உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை விற்று கொடுக்குறதோ கண்டிப்பாக விற்று கொடுப்போம். ஆமாம், நான் ஏன் வந்து இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து தம்பி ஒருத்தர் வீடியோ எடுத்திருந்தார். நம்ம ஒரு வியாபாரம் வாங்கிக்கிட்டு இருந்தோம், அவர் எடுக்க சொன்னோம். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க சொன்னோம். அவர் வந்து மொத்தமாக எடுத்துட்டார். இருந்தாலும் எல்லா குட்டியும் 5 நிமிஷம் எடுத்துட்டேன் அப்படின்னாரு. ஆனாலும் குட்டி வந்து 1-2 குட்டியாக தான் இருந்தது. அதனால் நம்ம அப்படி எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வீடியோ வர்றத வீடியோலாம் வந்து தனித்தனியாக எடுத்து அதுக்கப்புறம் இப்படி தான் எடுக்கணும் தம்பி சொன்னோம். ஆமாம், அவரும் கற்றுக்கணும்னு சொன்னார். அப்போ நம்ம எப்படியெல்லாம் நம்ம வளர்ந்தோம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், பெட்டையை நல்ல பெருவெட்டு ஆடு பாருங்கள். பெட்டை ஆடுலேயும் நல்ல செங்கன்னி ஆடு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல தரமாக இருக்குது. ஆடுகள் எவ்வளோ ஆடுகள் வரும், ஆனால் பாருங்கள் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது சந்தையில். இதெல்லாம் ஒரு 6 மணிக்கே வந்து வெளியூரில் கறிக்கு வர்றவங்க நிறைய ஏற்றிருந்தாங்க. அது போக தான் இருக்குது. பொட்டுக்குட்டியும் வருங்க, அதே மாதிரி உங்களுக்கு மயிலம்பாடி குட்டியும் வரும். ஆனால் கறிக்கு போட்டி போட்டு எடுத்துருவாங்க. பக்கத்தில் நிறைய கடைகள், கடையநல்லூர் இந்த மாதிரி ஊரெலாம் இருக்கிறதுனால கறிக்கு முதலே போட்டி போட்டு எடுத்துருவாங்க. அதனால தான் விலைகள் வந்து உங்களுக்கு ஒரு இதாக வந்து கிடைக்காது. அதுக்கடுத்து வந்து குட்டிகள் இல்லைன்னா அப்படின்னா ரேட் அதிகம் தான் சொல்லுவாங்க. ஆமாம், பாருங்கள், இந்த குட்டியெல்லாம் ஜோடி வந்து 13 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கேட்டோம்னா 10, 9 வரைக்கும் கேட்கலாம். ஆமாம், ஆனால் ஜாதி சும்மா தான், ஆனால் பார்த்து வாங்கலாங்க. ஓரளவு குட்டி வந்து ஒரு ஆவரேஜுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 12 கிலோ விழுங்க மொத்தமாக. பாருங்கள், இது கடாய்ங்க, நல்லா செங்கன்னி கடாயி, நல்லா தரமாக இருக்குது. 22 ரூபா சொன்னாங்க. நம்ம ஒரு 18 அந்த வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். நல்லா தோரணையாக இருக்குது கடாய். பாருங்கள், தரமான கடாய் தாங்க, சூப்பர் கடாயாக இருந்துச்சு. இது பாருங்கள், இதுவும் கடாய் தான். நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தான் எப்போவுமே கொண்டு வருவார். ஆமாம், 18 20 2 கடாய் சொல்லிகிட்டு இருந்தார். ஆமாம், நம்மளும் கேட்டோம்னா அனுசரித்து கொடுப்பார். ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக வர்றதுனால கொஞ்சம் முன்ன பின்னனாலும் கொடுப்பாங்க. ஆனால் நட்டத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு லாபம் வச்சு கொடுத்துருவாங்க. கடாய் வந்து நல்ல கடாய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு கருப்பு, ஒரு கரும்போரு, ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு கன்னி கிடக்கு. கடாயெல்லாம் தரமான கடாய் தான். பாருங்கள், இதுவும் பாருங்கள், 2 கடாய் நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஆமாம், நல்ல பெருவெட்டு கடாய். ஆமாம், இதெல்லாம் 30 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு 24 வரைக்கும் கேட்டு பார்த்தோம்னா கொடுப்பாங்க. உங்களுக்கு கறிக்கு 30 கிலோ தாராளமாக இருக்கும். ஆமாம், கடாய் நல்லா பாருங்கள், எவ்வளோ தோரணை அருமையாக இருக்குங்க கடாய். சூப்பர் கடாய்ங்க, பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கடாய் கிடைக்கிறதுக்கு கடாய் வாங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். பாருங்கள், தரமான கடாய்ங்க. எப்போவுமே கடாய் செலெக்ஷன் வந்து நல்லா பண்ணணுங்க. அதனால தாங்க உங்களுக்கு ஈத்தில் குட்டிகள் வந்து நல்ல இதாக இருக்கும். பாருங்கள், சூப்பர் குட்டி தாங்க. இந்த குட்டியெல்லாம் தரமாக இருக்குது. ஆமாம், குட்டிகள் இந்த மாதிரி குட்டிகள் வாங்கும்போது வந்து நமக்கு வந்து லாபகரமாக இருக்கணும். ஆமாம், பாருங்கள், இதெல்லாம் பெட்டை ஆடு. ஆமாம், நம்ம தெரிஞ்ச அண்ணன் தான் கொண்டு வந்திருந்தார். ஆமாம், இவர் நல்ல வியாபாரி தான். கொஞ்சம் ஓரளவு நம்மக்கிட்ட ஆடுகள் வச்சுருக்கும் போது கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கிடுவார். நல்ல பெருவெட்டு ஆடுகள் பாருங்கள். இதெல்லாம் நாட்டுக்குட்டி தாங்க. ஆமாம், இது வந்து ஆனால் பெரிய அளவில் வந்து வளர்ச்சி இருக்காது. இருந்தாலும் ஜோடி வந்து ஆனால் நம்ம கம்மியாகவே கிடைக்கும், பார்த்து வாங்கிக்கலாம். இது பாருங்கள், குட்டி கொஞ்சம் பெருவெட்டு. இதெல்லாம் நல்லா வளர்க்கலாங்க. நாட்டுக்குட்டிலேயே கொஞ்சம் பெருவெட்டு குட்டி சூப்பராக இருக்குங்க வளர்ப்புக்கு. ஆமாம், நம்ம பக்ரீத் வளர்ப்புக்கெல்லாம் நல்ல ரேட்டு போகும். நாட்டுக்குட்டிகள் எப்போவுமே பக்ரீத் வளர்ப்பு நல்லாயிருக்கும். இது வந்து மயிலம்பாடியோட கொஞ்சம் சேர்ந்தது தான், கொஞ்சம் நாடும் கிடக்கு. இந்த குட்டியை பாருங்கள், இதுவும் நல்ல மயிலம்பாடியோட சேர்ந்தது தான். கொஞ்சம் அடிக்கரிஞ்சிருக்கு. ஆனால் வெள்ளை கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆமாம், ஆவரேஜுக்கு உங்களுக்கு 12 கிலோ அப்படி இருக்கும். பாருங்கள், இவங்க எப்போவுமே பெரிய பெரிய கடாயில் கொண்டு வருவாங்க. மயிலம்பாடி குட்டி இதெல்லாம் கறிக்கு 30 கிலோ இருக்குங்க தாராளமாக. பொட்டு கடாயை வச்சுருக்காங்க. ஆமாம், நல்ல குட்டிகள் வச்சுருக்காங்க. ஹக்கிக்கு வாங்குறவங்களாம் அதிகமாக வாங்குவாங்க. இவங்க எப்போவுமே அப்பா, பையன், மகன் 3 பேருமே நல்ல பெரிய பெரிய கடாய்களை கொண்டு வருவாங்க. நல்ல விலைக்கும் வியாபாரம் பண்ணுவாங்க. இது நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தாங்க. பாருங்கள், இவங்களும் நிறைய குட்டி எல்லா சந்தையும் கொண்டு போவாங்க. வெள்ளாடு மட்டும் பண்ணுவாங்க. ஆனால் ஆடுகள் பாருங்கள், எக்கச்சக்க ஆடுகள் வச்சுருப்பாங்க. எப்போவுமே அப்பா மகன் 2 பேரும் தான் வருவாங்க. இதில் உங்களுக்கு எல்லா தரத்தில், அதாவது 7, 8, 10, 12 எல்லா தரத்துலேயும் கிடக்குங்க குட்டி. இதை கேட்டால் இதெல்லாம் 45 ரூபா சொன்னாங்கங்க. ஆமாம், நல்ல செங்குட்டி தான், நாட்டு கடாய் தான். 45 ரூபா சொன்னாங்க மூணையும். ஆனால் இது அவ்வளோ பெறாதுங்க, அது ரொம்ப ரிஸ்க்கு. இதெல்லாம் கொடுக்க முடியாது. குட்டி ஒன்றும் அவ்வளோ ரேட்டுக்கு போகாது. ஆவரேஜுக்கு வந்து ஒரு 11 அப்படின்னா பார்க்கலாம். இந்த ரெண்டு குட்டியை பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது. பாருங்கள், சூப்பர் குட்டிகளாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. ஆனால் என்ன ரேட்டு முடிஞ்சுன்னு நம்ம தெரியல. நம்ம பார்த்தோம், நல்லா இருந்ததுனால இருந்தோம். இந்த குட்டியை வந்து ஒரு குட்டி வந்து 15 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. நான் குட்டி குட்டி தான், இன்னும் வளர்ப்பு இருக்குது.
எவ்வளோண்ணே கடாய் ஒன்று?
நல்லா கொம்பெல்லாம் பிடுங்கி விட்டு முடியெல்லாம் வெட்டி விட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க.
15,000.
இது இன்னும் கொஞ்சம் வளர்த்தா தான் நல்லா இருக்குங்க.
ஆனால் கலர் நல்ல கலராக இருக்குது.
ஆமாங்க, அந்த ஆடெல்லாம் முடிச்சு போட்டு வச்சுருக்காங்க.
கொஞ்சம் வளர்க்கணும், பல்லு போட்டிருக்காது.
இந்த ஆடெல்லாம் நிறைய கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் நல்லா கறிக்கு தான் ஏற்றுவாங்க. இந்த ஆடு பாருங்கள், பல்சு இந்த ஆடு தான் நல்லா கொம்பெல்லாம் நல்ல கொம்புங்க. கொம்பு தாங்க பெருசு, ஆனால் எடையே இருக்காதுங்க உங்களுக்கு. ஒரு கறிக்குன்னா 15 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். நல்லா மெலிஞ்சிருச்சு, 6 பல்லு. கொம்பு இந்த கண்ணில் சண்டைக்கு நல்லா இருக்குங்க இந்த மாதிரி கொம்பு. இந்த கடாயை பாருங்கள், இதெல்லாம் தலச்சேரி ஆடு மாதிரி இருக்குது. ஆமாம், இப்போ கடாய் நல்ல கடாயாக தெரியுது. ஆமாம், இதெல்லாம் பெட்டை ஆடு, கருப்பாடு, சென்னை ஆடு நினைக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு 14 15க்குள்ளே முடிஞ்சிருக்கும். இது பெட்டை ஆடு, நல்ல உயரமான ஆடுங்க. பாருங்கள், சூப்பர் சூப்பர் ஆடு, நல்ல பெருவெட்டு ஆடுகள்னு சொல்லுவோம்ல, அந்த ஆடுகள் தான் எல்லாமே. நல்லா தரமாக இருக்குது. ஆடு ஒன்று ஒன்று பெருசாக இருக்குது. ஆமாம், நம்ம இன்றைக்கி ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தோம். அந்த அந்த இது மாதிரி அவங்க பெட்டையாடு கேட்டாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் கிடைக்கலங்க. பாருங்கள், இந்த ரெண்டு ஆடுமே நம்ம தாங்க சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம். குட்டி சூப்பர் குட்டி, நல்லா தரமாக இருக்குது. இது 15,500ன்னு முடிஞ்சிச்சு. நம்ம தான் முடிச்சு கொடுத்தோம். 16 கேட்டாங்க ஐயா, நம்ம 15,500ன்னு முடிச்சு கொடுத்தோம். நல்ல விலை, அவங்க திருப்தியாக.